Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Good morning everyone, have nice day. January eight எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். கார்ட்ஸ் ஷஃபிள் பண்ணிட்டேன் already. Okay, so ten of cups. So I feel first கார்டே வந்து ரொம்ப அமோகமாக இருக்குது. ஒரு என்ஜாய்மெண்ட், ஒரு செலப்ரேஷன், ஃபேமிலியோட ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஓகே, சில பேர் ஃபேமிலியை போய் பார்க்கலாம், லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிறீங்க அப்படின்னா. ரைட்டு, அண்ட் ஜஸ்டிஸ் சேலஞ்சபிள். உங்களுடைய சேலஞ்சபிள் சுச்சுவேஷன் I feel ஃபேமிலியோட ஏதோ ஒரு ஃபேமிலிக்குள்ளே ஒரு பேலன்ஸ்டு ரிலேஷன்ஷிப் மேபி சேலஞ்சபிளாக இருக்க வாய்ப்பு இருக்குது. Justice major arcana. Okay, ஃபேமிலிக்குள்ளே ஏதோ ஒரு நியாயம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது கொஞ்சம் சேலஞ்சபிளாக இருக்கும். Okay, six of swords. So கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதுக்கான பாதை வந்து தெரிய வரும். உங்கள் ஃபேமிலிக்குள்ளே சப்போஸ் ஏதோ ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்குது அப்படின்னா அது சேலஞ்சபிளாக இருக்குது, ஒரு என்லெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா சம்வாட் அதோடைய அதுக்கான ஒரு பாதை வந்து தெரியப்படும். எந்த டைரெக்ஷனில் போகலாம், போனால் இது சரியாகும் அப்படின்றது புரிய வரும். ஓகேவா? எஸ், சில விஷயங்கள் வந்து தெரியாமல் இருக்குது, புரியல. ஆக்சுவலி சில விஷயம் ஹிடன், மறைக்கப்பட்ட மாதிரி இருக்கு சம்வாட். மேபி அது கூட தெரிய வரும், ரைட்?
ஸோ பாஸ்டில் வந்து சில டெவில் எனர்ஜிஸ் பார்க்க முடியுது சம்வாட். ஓகே, பாஸ்டில் நடந்த விஷயங்கள் இன்னும் புரிபடாமல் இருக்கு. ஏன் இப்படி நடந்தது, என்ன, ஏன், அதுக்கான ஜஸ்டிஸ் வேணும் அப்படின்ற ஒரு எமோஷ்னலாக தெரியுது. ஸோ ஒரு கோபம் இருக்கலாம், ஒரு வருத்தம் இருக்கலாம் பாஸ்ட்டு நினச்சி. அது ஏன் அப்படின்றது தெரியாமல் இருக்குது. ஓகேவா, ஏன் இது இப்படி நடந்தது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் வந்து இரு இருக்குதுன்னா அதுலேருந்து வெளியே வரீங்க. That means ஏன் அப்படின்ற ஒரு காரணம் புரியப்பட ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ஒரு பர்சன் வந்து உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா வெரி இன்டலெக்சுவல், சரி சரியா, எமோஷ்னலி வந்து டிஸ்டர்ப் ஆக மாட்டாங்க. டைரெக்டாக வந்து கரெக்டானதை பேசுவாங்க, சரியானதை வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து உங்களுக்கு சில விஷயங்களை புரிய வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய கைடன்ஸ் கிடைக்கலாம், ரைட்? ஸோ இந்த குழப்பத்தை வந்து அவங்க தீர்த்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இப்போதைக்கு சம்வாட் அவசரப்பட வேண்டாம், நிதானமாக வந்து இருங்க. இந்த பர்சன் வந்து இது இந்த எல்லா எனர்ஜியும் வந்து கட் பண்ண கட் பண்ணுவாங்க இன் நியர் ஃப்யூச்சரில் உங்களுக்கு, ரைட்? ஸோ ஸோ கரண்ட்டாக வந்து நீங்கள் ஏதோ ஸ்பீடாக பண்ணணும்னு நினைக்கலாம், but you should be slow. Okay, இப்போ ஸ்பீ ஸ்பீடாக வந்து என் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இவரை வந்து அப்ரோச் பண்ணி தான் வந்து ஒரு முடிவு எடுக்கலாம். ஓகே, அதர்வைஸ் அது ஒரு கன்ஃபியூஷனில் போய் முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றது சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெரியல. இருந்தாலும் அவங்க சில பேர் வந்து உங்களை வாட்ச் பண்ணுறாங்க, ரைட்? சில பேர் வந்து வாட்ச் பண்ணுறாங்க through online or through friends. என்னைக்கும் உங்களை வந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் கேர்ஃபுல்லாக வந்து இருக்க வேண்டி இருக்கும். இன்னைக்கு நிறைய ஸ்வாட்ஸ் பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் தாராளமாக நம்பலாம். இந்த மாதிரியான எனர்ஜியெல்லாம் இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வந்து ஒரு நியூ பிகினிங் இருக்கும் உங்கள் லைஃப்பில். ஓகே, இது வரைக்கும் கஜா முச்சான்னு ஒரே மனசு கஷ்டம், ஒரு என்ன பண்ணுறது தெரியல, ஒரு கோபம், வருத்தம், ஏதோ ஒரு அடிக்ஷன், இது எல்லாமே வந்து ஒரு முடிவு வருது. ஓகேவா? அவுட்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு நல்ல ரிசல்ட் வரப்போகுது. எஃபர்ட் போட்டு ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு ஒர்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வந்து வரும். Finally this is positive, right? அது வரையும் நீங்கள் வந்து பொறுமையாக இருக்கணும். அதுதான் இமோஷ்னலாக அஃபெக்ட் ஆகாமல் பொறுமையாக இருந்தால் நல்லது. ஸோ மேபி ஃபேமிலியில் உள்ள ஒரு பர்சன் வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க, ஐ மீன் இமோஷ்னலாக டிட்டாச்சாக இருக்கிறாங்க, ரைட்? இவங்களோட மேபி சில பேருக்கு வந்து டைவர்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கலாம். அது ஒரு குழப்பமாகவே போயிட்டு இருக்கலாம். பட் இன்னைக்கு அது வந்து நீங்கள் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் அவசரப்பட வேண்டாம் அப்படின்ற ஒரு மெசேஜும் வந்து கிடைக்குது. Okay, what is this devil please? Queen of Swords. So நீங்களும் அதே மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுடைய பர்சன்ட்டை நீங்களும் ரொம்ப வந்து ஒரு ஸ்ட்ரிக்டாக பிஹேவ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் வேர்ட்ஸ் மேபி காயப்படுத்தியிருக்கலாம். What is this moon Empress? So இந்த ஒரு விஷயத்தில் உங்களுடைய ஹாப்பினஸ் பற்றின ஒரு கேள்வி உங்களுக்கு பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. Okay, what is this? King of Swords, justice again. Hmm I feel நீங்களா வந்து பிரியணும்னு நினச்சாலும் அந்த பர்சன் வந்து உங்களுக்கு ஒரு ஜஸ்டிஸ் வந்து தருவாங்க. ஓகே, சில பேர் உங்களுடைய ஜஸ்டிஸ்க்காக யாரையாவது மீட் பண்ணுறீங்க, ஒரு அட்வைஸ் கொடுக்கக்கூடிய ஒருத்தர், ஒரு அந்த மாதிரி மீட் பண்ணலாம். அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கலாம். ஓகே, எப்படி சில விஷயங்களை ப்ரொ ப்ரொடெக்ட் பண்ணுறது அப்படின்னு வந்து நீங்கள் உங்களுக்கு ஒருத்தர் வழிகாட்டலாம். லோன்லியாக வந்து ஃபீல் பண்ணலாம். பட் எனிகோ நீங்கள் ஒரு ஆக்ஷன் எடுக்கிறத பற்றி யோசிச்சுட்டு இருப்பீங்க. பட் அவசரப்பட வேண்டாம் அப்படின்றது தான் இங்கே கிடைக்கிது. ஓகே, கண்டிப்பாக உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் வந்து புரிய மாட்டேங்குது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதை பண்ணுறீங்க அப்படின்ட்டு. ரைட், அண்ட் சம்வாட் சுற்றி இருக்கிறவங்க உங்கள்கிட்ட ஈகோ காட்டிகிட்டு இருக்கலாம், ஒரு ப்ராப்ளம் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஓகே, பட் எனிகோ நீங்கள் உங்களுடைய ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், ஸோ that உங்களுக்கான ரிசல்ட் வந்து இருக்கும். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் எனர்ஜி எப்படி இருக்குதுன்னா ஒரு விதமான ஜஸ்டிஸ் எதிர்பார்த்து அதை நோக்கி போகிற ஒரு டேவாக இருக்கு. ஓகே, ஸோ ஓவராலாக அந்த ரீடிங் பார்த்தோம் அப்படின்னா இதில் உள்ள ஃபெமினின் எனர்ஜி, அவங்க வந்து டெவில் எனர்ஜி நிறையா பார்த்துருக்கலாம், தேர்ட் பார்ட்டிஸ் இருந்திருக்கலாம், ஹார்ட் பிரேக் இருந்திருக்கலாம். அது எல்லாமே வந்து கட் பண்ணுறாங்க. ஓகேவா, அவாய்ட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் ஏதோ சில விஷயத்த வந்து ப்ரொடெக்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. மேபி அவங்களுடைய மணி ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அண்ட் அவங்களுடைய எனர்ஜியை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போது என்ன தெரியுது அப்படின்னா, ஏதோ ஒரு கவலையில் இருந்துகிட்டே இருக்கிறாங்க அந்த ஃபெமினின் எனர்ஜி. பட் அதுலேருந்து இன்னைக்கு வேற டைரக்ஷன் மூவ் பார்த்து மூவ் ஆன் பண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமைதியாக இருக்கிறாங்க அவங்களுடைய ப்ராப்ளமை நினச்சி என்ன செய்யன்னு தெரியாமல். பட் அதுலேருந்து இன்னைக்கு விலகி வர்றதுக்கான வாய்ப்பு பார்க்க முடியுது. ஓகேவா? இதில் இருக்கிற மேஸ்குலின் எனர்ஜி வந்து எப்படின்னா, நீதி, நேர்மை, ஐ மீன் நியாயம், அதை எதிர்பார்த்து ஸ்ட்ரிக்டாகவே இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு மேஸ்குலின் எனர்ஜி வந்து ஒரு இமோஷ்னலாக அட்டாச்சுடுன்னு காட்டிக்காத ஒரு பிஹேவியர் காட்டுது. ஓகே, ஸோ ஜஸ்டிஸ் இங்கே டூ டைம்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் ஆக்சுவலி இதில் இருக்கிற மேஸ்குலின் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து பேலன்ஸ்டாக கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரைட்? ம் ஃபைன். ஸோ உங்களுடைய ஹாப்பினஸில் வந்து ஒரு தடுமாற்றம் வந்து தெரியுது. ஓகே, நீங்கள் உங்களுடைய இன்ட்யூஷனை வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப நல்லது. உங்களோட இன்ட்யூஷன் உங்களுடைய ஹாப்பினஸ் எது அப்படின்றத உங்களுக்கு கண்டிப்பாக வந்து காட்டும். ஓகேவா? ஸோ எந்த ஆக்ஷனும் எடுக்க வேண்டாம், அமைதியாக இருக்கிறது நல்லது. Okay, anyhow end of the day everything will come to an end, right? So இது சம்வாட் ஸ்பெசிஃபிக்காக தெரியுது, எல்லாருக்கும் பொருந்துமா என்னன்றது, பொருந்தலாம் பொருந்தாமலும் இருக்கலாம். யாருக்கும் இது ஒரு ஸ்பெசிஃபிக் மெசேஜாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் எனிஹோ நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இருக்கீங்களோ அதில் இது வந்து பொருந்துறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஃபைன். ஸோ கண்டிப்பாக ஒரு உங்களுடைய ஒர்க்கில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுறது தான் இன்றைக்கி வந்து ரொம்பவே நல்ல ஒரு விஷயமா இருக்க முடியும். என்ன ஏது என்ன நடக்குது அப்படின்னு எதிர்பார்க்கறத விட்டுட்டு, அதையே யோசிச்சுட்டு இருக்கிறத விட்டுட்டு உங்களுடைய ஹாப்பினஸை நோக்கினா உங்களுடைய பயணத்தை வந்து நீங்கள் தொடரணும், தொடருவீங்க. ஓகேவா? ஸோ உங்களுடைய ஹார்ட் ஒர்க் போடுறத எஃபர்ட்டை போட்டுகிட்டே இருங்க. Right, you will get the results. இப்போது உங்களுக்கான ஒரு கைடன்ஸ் நம்ம பார்த்துடலாம். ஏஸ் ஆஃப் பென்டக்கிள், ஸ்டார், நல்லா ம் பாருங்க.
You should think about your happiness, சரியா? உங்களுடைய வளர்ச்சி, உங் உங்கள் நம்பிக்கை நீங்கள் இழக்க வேண்டாம் உங்களுடைய வளர்ச்சியில். ஸ்டாரு, ஏஸ் ஆஃப் பென்டக்கிள், நீங்கள் வந்து உங்களுடைய ஹாப்பினஸை பற்றி யோசிங்க. ரொம்ப ஹெர்மிட்டும் two times, justice two times. So லோன்லியாக feel பண்ணுறீங்க, ஒரு ஜஸ்டிஸ் வேணும்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு நியூ பிகினிங் வரும் கண்டிப்பாக. பட் இந்த கைடன்ஸுன்னு பார்க்கும்போது ஹீலிங் அலோவ் பண்ணுங்கள். நடந்ததை வந்து அதையே நினச்சி அதிலே இருக்காமல் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான எஃபர்ட்டை வந்து போடணும். போட்டுட்டிங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கான சந்தோஷம் உங்களை தேடி வரும். அது வந்து ஃபாலோ பண்ணியே ஆகணும். அதுதான் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இங்கே தெரியுது. ஓகேவா? ஸோ யாரையும் வேண்டான்னு வெறுக்கவும் வேண்டாம், வேணும் வேணும்னு அதே தாட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய முன்னேற்றத்தை நோக்கி ஒரு நம்பிக்கையோட நீங்கள் வந்து நீங்கள் புதுசாக ஏதோ ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, தாராளமாக வந்து ஆரம்பிங்க. எம்ப்ரெஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கான ஹெல்ப்பு கிடைக்கும், உங்களுக்கான நியூ பிகினிங், நியூ ஆஃபர்ஸ் எல்லாமே வரும். பட் கைடன்ஸ்ன்னு நம்ம பார்க்கும்போது நீங்கள் அதை பற்றி தான் யோசிக்கணும். ஒரு நியூ பிகினிங், உங்கள் லைஃப்பில் அடுத்து என்ன பண்ண போகிறீங்க, உங்களுடைய முன்னேற்றம், அதை யோசிக்கணும். இன்னும் நீங்கள் சொல்லப்போனால் உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா மற்றவங்களையும் நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்க முடியும். அவ்வளோ ஒரு கேப்பபிலிட்டி உங்களுக்கு இருக்குது. You can you will என்ன சொல்கிறது, make others also happy, right? You have uh, such a you are such a talented uh, person, and uh, you can you can easily make a harmonious relationship with uh, others, right? So அந்த மாதிரி ஒரு தன்மை உள்ள பர்சனாக நீங்கள் இருக்க முடியும். அதனால எக்ஸலண்ட்டாக இருக்குது இந்த மாதிரி stars, ace of pentacle, empress, அதை நோக்கி உங்களுடைய பயணத்தை வந்து நீங்கள் யோசிக்கணும். ஓகேவா? So thank you for வாட்சிங். I meet in my next video. Take care, bye.